எதையுமே தொலைநோக்கா சிந்திக்கிறது இல்லை, ஆளை பார்க்கறது இல்லை. மக்களுக்கு இது ஒவ்வொரு ஆண்டும் தம்பி உதயநிதியே போடுறாப்லே, இது வரும் ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை இருக்க, இந்த சிக்கலை தீர்க்க முடியலன்னு ஒழிக்க முடியாது. ஒழிக்க ஒரே வழிதான், உங்களை ஒழிச்சிடுறதா ஒரே வழி. வேற என்ன எப்படி ஒழிக்க முடியும்? ஒரு ஐந்தாண்டு என்கிட்ட ஆட்சியை கொடுங்க, இந்த மாதிரி நீர் தேங்குதுன்னா என்ன சொல்லுங்க, இறங்கி போயிடுறேன், ஆட்சி எடுக்க சார் என்னால் முடியலைங்க மன்னிச்சுக்கிறேங்கன்ட்டு. பருவமழைன்னு ஒண்ணு நீ கிடையாது, பெருமழை, புயல் மழை, அடமழை தொடர்ச்சி பெய்யும். இப்ப இந்த காலத்துல மழை பெய்யும்னு நீங்க கணிச்சிட்டு இருந்தீங்க, இப்ப இல்ல, இப்ப திடீர்னு பெய்யுது, திடீர் திடீர்னு பெய்யுது. புயல் வருங்கிறீங்க, வர மாட்டேங்குது. பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டீங்கன்னா பெய்ய மாட்டேங்குது, பள்ளிக்கூடம் வச்சீங்கன்னா பெஞ்சு விட்டுருது. நீ என்னடா என்னைய கணிக்கிறதுங்கிறது. இயற்கைக்கு ஒரு கோபம் தங்கச்சி, ஒண்ணுதானே. மது அருந்திட்டவன் நீ உந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க மாட்டான். மதம் பிடிச்ச யானை, வெறி கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா? அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோபத்தை நீ உண்டு பண்ணிட்டீங்கன்னா வெறி கொண்டுருவா. அப்ப தன் பிள்ளைய யானை எப்படி பாகன்னு பார்க்காம தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போகுதோ அப்படி மிதிச்சுட்டு போயிடுறான். அதுதான் இந்த மாதிரியான பேரிடர்கள். அதை சரி செஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிக மழை பொழியுது, வெள்ளம் வருது, சேதம் வருதுன்னா வரதான் செய்யும்.
இப்போ அதே மாதிரி தமிழகத்துல chennai ஒரு மாதிரியும் மற்ற மாவட்டங்கள் ஒரு மாதிரியும் தான் பார்க்கப்படுது. இப்போ மழைநீர் வடிகால் பணியா இருக்கட்டும், பாதுகாப்பு முன்னேற்பாடுகளா இருக்கட்டும், எல்லாம்.
தங்கச்சி நீங்க தவறா சொல்றீங்க, சென்னையவே பாக்குறது இல்லை, அப்புறம் மற்ற மாவட்டத்தை மற்ற மாவட்டத்தை என்ன பார்த்துருமா? புறநகர் பிற நகர்ல பேச்சே கிடையாது. நீங்க வாரீங்களா மதுரைக்கு? மதுரையிலேருந்து நேத்தா வந்திருக்கேன். வாரீங்களா? சாலையில போய் பாக்குறீங்களா? சாலை கிடையாது, சவக்குழிகள். ஒரு கேள்விதானே தங்கச்சி, அறுபது ஆண்டுகளா இந்த நிலத்தை மாறி மாறி ஆண்ட பெருமக்கள் யாரு? ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் தேவைங்கிறாங்க மழை நீர் வழிந்து வெளியேற காவாய் பெற்றுவதற்கு. எத்தனை ஆயிரம் கோடிகள் இவங்க ஒதுக்கியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இவங்க வந்து நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. ஒரு ரெண்டாயிரம் கோடியில ஒரு தலைநகர்லயே ஒரு மழை நீர் அழகா வெளியேறி, நீங்க எத்தனை நாடுகளுக்கு நீங்க அந்நிய முதலீடை கொண்டு வர பயணிக்கிறீங்க? சிங்கப்பூர், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அரபு நாடுகள், அங்கெல்லாம் இந்த மழை நீரை, அங்கெல்லாம் மழை பெய்யுறது இல்லை, பொழியுறது இல்லையா, பெய்யுது. அந்த நீரை சாலையில் தேங்க விடாம, மக்கள் வாழ்விடங்களை தேங்க விடாம எப்படி கொண்டு போறாங்கிறத நீங்க பாக்குறீங்களா இல்லையா? சாலையில தானே பயணிக்கிறீங்க. அப்ப ஏன் அதெல்லாம் கவனிச்சு அதை செய்யறது இல்லை? எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த கொடுமை? வெள்ளத்துல மிதந்தானா வீடு இடிஞ்சிருச்சா ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடு, ஒரு ஆறாயிரம் கொடுத்து விடு, ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து விடு, ஆயிரம் கொடுத்து விடு. இதெல்லாம் ஒரு ஒரு ஆட்சி முறை, இதெல்லாம் ஒரு அணுகுமுறை, இதெல்லாம் ஒரு தீர்வு முறையா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செஞ்சிடலான்ற அதிகாரிகளே சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்க. மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கணும். இதெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை கட்டமைப்பு, இது ஒரு அடிப்படை. இதை விட்டுட்டு நான் வந்து கழிவு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட துப்புல நீ எதுக்கு மெட்ரோ போடுற? நான் கேட்டேனா உன்கிட்ட மெட்ரோ? யோ, கீழே தண்ணி ஓட போடுறானா நீர் ஓட காவா வெட்டியானா கார் ஓட ட்ரெயின் ஓட போட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்னது இது?
என்னது சொல்லுங்க? மெட்ரோல பயணம் செய்யற மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்கும் நீங்க சொல்லுங்க. எல்லார் வீட்லயும் கார் இருக்கு. அது போக அரசு போக்குவரத்து இருக்கு, அது போக தொடர் வண்டி ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு, அது போக தானி இருக்கு. இப்ப அதுவும் இல்லாம மோட்டர் பைக்கிலேயே ஆடு ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு. இப்ப இந்த மெட்ரோல எது எத்தனை பேர் போறான்? இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இந்த தண்ணி ஓடி போய் ஒரு விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சியை எங்க பார்த்துருக்கீங்களா தங்கச்சி? மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கிய, உன்னை என்ன வச்சு இடிக்கலாம்? புல்டோசர் வச்சு இடிக்கலாமா? எந்த அறிஞன் செய்வான்? எந்த அறிவாளி செய்வான்? மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா? பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி போடுவானா? யார் யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா உங்களை? எப்படி மக்களை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? கோமாலப்படுத்திருந்தியா? கோமாலப்படுத்திருந்தியா? என்ன பண்ண? அவனுக்கு பிளாட் போட்டு வித்தது யாரு? அவனுக்கு வீடு கட்ட அனுமதிச்சது யாரு? குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு? ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு? மின் இணைப்பு கொடுத்தது யாரு? எரிவாயு இணைப்பு கொடுத்தது யாரு? இந்த இந்த ஒரு சாலை போட்டு கொடுத்தது யாரு? இதெல்லாம் கொடுத்தது அரசு தானே. அப்ப திடீர்னு அறுபது ஆண்டு கழிச்சு ஆக்கிரமிப்புன்னு உனக்கு தெரியுதா? மழை இங்க இருந்து ஓடி போய் ஒரு இடத்துல தேங்குறதுக்கு பத்து ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர்ல நீர் தேக்கங்களை குட்டை குட்டையா வெட்டி நீரை கொண்டு சேமிக்க முடியாதா? இதை செஞ்சிருக்க முடியாதா? நீங்க என்னோட வாங்க. இருந்த கோயில் குளங்களை இவங்க மீன் குட்டை மாதிரி மீன் வளர்க்குற தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா இல்லையா? இப்படி போங்க, அந்த பக்கத்துல இருக்குது அந்த கோயில் குளம் எப்படி இருந்தது? நீ என்ன பண்ணி வச்சிருக்க? நீ என்ன பண்ணி வச்சிருக்க? சுத்தி சிமெண்ட்டை போட்டு தொட்டி வச்சிருக்க நீச்சல் குளம் மாதிரி. ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசா கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. பரம்பரை பரம்பரையா பல ஆயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் செஞ்சு வச்சதை நீ கடைப்பிடி. chennai ஒரு நீர் தேக்கம், chennai யை ஒரு ஏரி நகர். வேளச்சேரி, செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பழவந்தாங்கல், பீக்கங்கரணை, பள்ளிக்கரணை, கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் தாங்கல் என்றாலும் சேரி என்றாலும் அது ஏரியத்தான் சேரிங்கிற நீ. வெள்ளச்சேரிய வெள்ளத்து ஏரிய வெள்ளச்சேரின்ற நீ. இதெல்லாம் நீர் தேக்கம். நீரின்றி அமையாது உலகம்னு சொன்னவனுக்கு நீ வள்ளுவர் கோட்டம்னு ஒண்ணு கட்டி வச்சிருக்க. எங்க ஏரிய தூத்துட்டு ஏரியாவுக்கு பேர் என்ன? லேக் ஏரியா. இங்க ஏரி இருந்தது எங்கன்னு கேட்டா அங்கிட்டு போறியாங்கிற நீ. அப்ப ஏரிய தூத்துப்பட்டு கட்டியிருக்க. இது ஆக்கிரமிப்பு, இதை இடின்னு சொல்ற நீதிமன்றங்கள் எல்லாமே ஏரியில கட்டியிருக்கு. யார் என்கிட்ட பேசுவா? இப்ப நான் கூட ஒரு வழக்கு தொடுக்க போறேன். இந்த இந்த நீதிமன்றம் ஏரியில கட்டப்பட்டிருக்கு, இது ஆக்கிரமிப்பு, இடிங்கன்னு உத்தரவு போடுங்கன்னு கேட்க போறேன். திருவள்ளூர்ல ஒரு நீதிமன்றம் இருக்கு தங்கச்சி, அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு. மதுரையில உயர் நீதிமன்ற கிளை இருக்கு, அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு. எப்படி? எம்எம்டிஏ காலனி இருக்குல்ல, எம்எம்டிஏ குடியிருப்பு எதுல கட்டப்பட்டிருக்கு? அரசு அலுவலகங்கள் அத்தனையும் ஏரியில கட்டப்பட்டிருக்கு, நீர் தேக்கங்கள்ல கட்டப்பட்டிருக்கு, பள்ளிக்கரணையில குப்பை கொட்டப்படுது. இதெல்லாம் அப்புறம் தண்ணி தேங்கிருக்கு, தண்ணி தேங்கிருக்கு, தண்ணி தேங்கிருக்கு. நீ நீர் தேங்குற இடத்துல, நீர் ஓடுற இடத்துல நீ வீடை கட்டிடுவ, அப்புறம் அது வீட்டுக்குள்ள தானே வரும்.
என்னை மாதிரி ரோட்ல நின்று போராட முடியல. அதுக்கு போராடுறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. வீட்டுக்குள்ள போய் வெள்ளை கூட நாய் எங்குது, அவ்வளவுதான். நீ அது ஓடுற இடத்துல நீ போய் எதுக்கு ஆக்கிரமிப்பு பண்ற? நீ நீர் ஓடுற இடத்துல ரோடை போட்டு காரை விட்டோம்னா அதுக்கு வழி இல்லாம வீட்டு வீட்டுக்குள்ள போகுது. மழை மழை நீர் வரும்போது அதை சேமிச்சு வைக்கிறதுக்கு இருக்கா? ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு, இப்ப வேல்முருகன் ரத்தம் சொல்லும் போது கூட அந்த ஏரி தூர்வாரப்படல, அங்க நீர்த்தேக்கம் தூர்ந்து போச்சுன்னு. நீங்க எங்க பாட்டனார் கட்டின வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர் தங்கச்சி. என் ஊர் ராமேஸ்வரத்துல தலைமன்னாருக்கு பதினாறு கிலோமீட்டர் தான் கடலே. அப்போ ஒரு சின்ன கடலை வெட்டியிருக்கான் அவன், அதை தூர்வாரின்னு ஏன்டா கடலூர் மிதக்குது? ஆண்டுதோறும் மழைப்பொழிவு அதிகமா வருது, பள்ள நிலமா இருக்கு, தாழ் நிலமா இருக்கு. அங்க அந்த நீரை கொண்டு போய் அந்த பதினாறு கிலோமீட்டர்ல தேக்குனா அங்கிருந்து பெரு குழாய் மூலமா எனக்கு காவிரி பகுதிக்கு இந்த தஞ்சை வேளாண்குடி மக்களுக்கு கொண்டு போய் ஊத்திட முடியாதா? காவிரி டெல்டா பகுதிக்கு எதுக்கு நான் கர்நாடகாவில் நூற்றம்பது டிஎம்சிக்கு கையேந்தனும்? பதினாறு கிலோமீட்டர் கடலை வெட்டி வச்சுட்டு போயிருக்கான், அது தூந்து போச்சு. வேக வேகமா தோண்டிங்க. ஆட்சிக்கு வந்தோன்னா நாலாயிரம் கோடி ஒப்பந்தம்ன்றீங்க. தோண்டுனீங்க தோண்டிங்க, சும்மா சொல்லலை, தோண்டிங்க. என்ன பண்ணீங்க? ராத்திரியில் நாங்கள் தூங்கும்போது மூடிட்டு போயிட்டீங்க. எங்க அந்த காவாயெல்லாம் என்ன இது? இதெல்லாம் இது கொடுமை தங்கச்சி, இதை பேசாதீங்க, கோமாயிரும். வேற ஏதாவது இது தேவையில்லை தம்பி, தேவையில்லை. அண்ணன் திருப்பத்தூர் வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு? சும்மா தானே இருக்கேன், யானைக்கு டவுசர் தப்பம்னு தப்பாரு அவரு. அந்த கதையா நீ உனக்கு எந்த எதை பத்தி கவலை இருக்கு உனக்கு? நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? நீ ராமர் கோயிலை கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத, கட்டி முடிச்ச முடிச்சாச்சு. அதே முழுக்க கட்டில ஒழுகுது. முத இருந்ததாவது நல்லா இருந்தது, இப்ப ஒழுகுது. உள்ள இருக்க குருமார்கள்லாம் கத்துறாங்க, என்ன ஐயோ ஒழுகுதியான்னு. முழுக்க முடிக்கல, மேல செட்டை போட்டு அப்படி திறந்து விட்டு போயிட்டீங்க. இப்ப யாராவது உங்க மனசார்ந்த சொல்லி சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா? ஏன் மார்க்கெட் இல்ல? மார்க்கெட்ல அதை ஹீரோ வச்சு யார் தம்பி படம் எடுப்பா? இப்ப இல்ல, அவருக்கு இல்ல. கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளராக்கி வச்சிருந்தீங்க, நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க. இது மாதிரி கொடுமை உலகத்துல இருக்கா தம்பி? bjp க்கு மட்டும்தான் ராமரா? bjp க்கு மட்டும்தான் பிள்ளையார், மத்தவனுக்கு இல்ல. அது bjp ல இருக்கிறவன் மட்டும்தான் ராமர் படைச்சு காத்தாரு, மத்தவங்களாம் விட்டு போயிட்டாரா? இல்ல எப்படி? நீ ஏன் கைவிட்டப்போ? அந்த இடத்துல அகிலேஷ்னு ஒருத்தன் வந்தான், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மார்க்கெட் இல்ல அவருக்கு. இப்ப ராமரை சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல. அவர் கோயில் கட்டின இடத்துல எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு. டேய் என்னை வச்சு என்னடா வெறுத்துட்டாப்ல, வெறுத்து இதே வேலையா திரியலாடான்னு ஒழிச்சு. இப்ப ஜெய் ஸ்ரீராம் கிடையாது, இப்ப ஜெய் பூரி ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். திடீர்னு இங்க வர்றது வேலை தூக்குறது, திடீர்னு அங்க வர்றது ஐயப்பனை தூக்குறது. இதுவா தம்பி? கோயிலை விட்டு வாங்க குடிசைக்கு. சாதி மதத்தை பேசி சாமியை பத்தி பேசி பூமியை பத்தி கவலைப்படாத இவ்வளவு பிரச்சனை. பருவநிலை மாற்றம், புவி வெப்பம், இதெல்லாம் எங்க இருந்து வருது? நீ கிளீன் india கொண்டு வந்த, கிளீன் india ஏன் கொண்டு வரல? நீங்க ஏன் கொண்டு வரல? கிளீன் இந்தியால எல்லாம் கிளீன் ஆயிடுச்சா தம்பி?
பிரதமர் பேசுறாரு தம்பி, பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை நம்ம உருவாக்கணும்னு. அதை நாங்க பேசலாம், நீங்க செய்யணும். செயல்படுத்துற இடத்துல இருக்கிற ஒருத்தரும் நம்மள மாதிரி பேசிட்டு கூடாதுல்ல. இப்ப இவங்கெல்லாம் பேசுவாங்கல்ல, மத்திய அரசுங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, அதனால வாத்தியார்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கலன்னு. இந்த புலம்புற வேலை அதிகாரத்தில் இல்லாத நாங்க செய்யறது, போராடி பெற்று தர வேண்டிய வேலையை செய்யறது அதிகாரத்திற்கு நீங்க செய்யறது. நாற்பது பா நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இதுல இந்த பிஎம் சிரி பிஎம் திட்டத்துல வந்து பள்ளி திட்டத்துல கையெழுத்து போட சொல்லுது, இல்லைன்னா காசு தர மாட்டேங்குது எங்ககிட்ட சொல்லக்கூடாது, அங்க சண்டை போட்டு வாங்கணும். இப்ப அந்த மாதிரி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல்லாம் தேவையற்ற வேலை தம்பி. அதனால என்ன அறுபதாயிரம் கோடி மிச்சம். அவ்வளவு நேர்மையான ஆட்சியாளர்களா நீங்க? அவ்வளவு சிக்கனமா செலவு பண்ணி கொண்டு போறீங்களா நீங்க? சொல்லுங்க. ஒரு கேள்விதானே. சரக்கு மற்றும் சேவை வரியால் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருவாய் பெருக்கம் வருது? நிதிநிலை அறிக்கையில காட்டுங்க. நாடெங்கிலும் பெறப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வரியால இவ்வளவு வருவாய் பெருக்கம் வருதா நாட்டுக்கு? இந்த வரி வருவாய் மக்களுக்கு இப்படி இப்படி இவ்வளவு நலத்திட்டங்களா பிரிச்சு கையளிக்கப்படுது அப்படின்னு ஒண்ணு காட்டுங்க. இந்தியாவிலே அதிக வரி கட்டுறவன் மகாராஷ்டிரா, ரெண்டாவது நான். எனக்கு பேரிடர் காலங்கள்ல கூட நான் பிச்சை எடுக்க கொண்டிருக்கேன். எங்க முதல்வர் கடிதமா எழுதுறார், இதுக்கு ஒரு நிவாரணம் கொடுங்க, ஆயிரம் கோடி கொடுங்க, உடனடியா ரெண்டாயிரம் கோடி கொடுங்க. என் காசை உனக்கு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி நாங்க ஏந்தி பிச்சை எடுக்கணும். என் வரியை எடுத்து வச்சுக்கிருவாரு இவரு, அப்புறம் நான் கேட்டா கொடுப்பாரு. இது என்ன கவர்மெண்டா கந்து வெட்டியா? என் வரியை நீ வச்சுக்கிட்டு நான் கேட்கும்போது கொடுப்பேன் அப்படின்னா எதுக்கு நீ உனக்கு வேலை இல்லாத வேலையா? எப்படி இருக்கு? என் வரி என்கிட்டே இருக்கட்டுமே, எனக்கு வேண்டிய நிர்வாகத்தை நானே செஞ்சுக்கிறேனே. சாக போற நிலைமையில கூட நீ எனக்கு உரிய தொகையை கொடுத்து என்னை காப்பாற்ற வர மாட்டேங்கிற. ஆனா தேர்தல் வந்தா பதிமூணு முறை வர்றாரு பிரதமர், இப்ப ஏன் ஒரு முறை கூட வரல? இதே குஜராத்தா இருக்கட்டும், இதே பீகாரா இருக்கட்டும், சொல்லுங்க, இதே மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், எத்தனை முறை போயிருப்பாரு? எங்களுக்கு நாட்டு பற்று எப்படி வரும்னு சொல்லு. என் மீனவனை தினந்தோறும் சிங்களம் சிறைப்படுத்துறான், அங்கேயும் கடற்படை ராணுவம் நிக்குது. குஜராத் மீனவன் ஒருத்தனை வந்து பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சிட்டு போயிருச்சு, கடற்படை ராணுவம்னா விரட்டி போய் அந்த கடற்படை திரத்தி அவனை மீட்டிட்டு வருது. கடல்ல நீங்க காட்சி இருக்கு பாக்குறீங்க. இப்போ ஒரு மீனவனுக்கு நீ அவ்வளவு வேலை செய்றியே, எண்ணூத்தம்பது மீனவனை சுட்டே கொண்டிருக்கான். இதுவரை எத்தனை பேர் உள்ள சிறைக்குள்ள இருக்கான், தினம் கைது பண்றானே. ஒருத்தனையாவது நீ தடுத்து பிடிச்சு உன் கடற்படை ராணுவம் கைது மீட்டுட்டு வந்திருந்ததுன்னா ஏன் நாடுறா அப்படின்னு பற்று எனக்கு இருக்கு.